ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை யூடியூப் சேனலில் மகாபெரியவாளோட அற்புதங்கள் அதெல்லாம் பற்றி நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம இப்போ பார்த்துட்டு வரோம். பல பேர் கேட்குறா, ஏன் மாமா தொடர்ந்து பண்ண முடியலையா அப்படின்னு கேட்குறா. இன்னும் பல பேர் வந்து நேரம் இல்லாத காரணத்தினால டெய்லி பார்க்குறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது, எங்களால் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கிற பலவிதமான காரணங்கள் இருக்குது. அதனால் இப்போ சத்திக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தொடர்ந்துட்டுருக்கோம். கூடிய சீக்கிரம் எப்போ ஒரு சந்தர்ப்பம் வரும்போது மாற்றிக்கலாம் நம்ம. ஓகே, இப்போ Periyava ளோட அற்புதங்களில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அனுபவம் சதாரா. சதாராவை பற்றி நிறைய நம்ம பார்த்துருக்கோம். மகாபெரிவாளுக்கும் சதாராவுக்கும் எப்படி ஒரு தொடர்பு, சதாராவில் எப்படி உத்தர சிதம்பரம் அந்த கோவில் வந்தது, நிறைய சதாராவை பற்றி பார்த்துருக்கோம். இப்போ பார்க்குற இன்சிடெண்ட்டு சதாரா. Periyava சதாராவில் கேம்ப் இருக்கார். அங்கே அப்போ சங்கர மடத்தில் சதாராவில் இருந்தவர் ஒரு வேத பிராமணர். அவருக்கு பசங்கள் உண்டு. இந்த பிராமணருடைய நிலைமை ஸ்டேட்டஸ் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஏழவர். வேதத்தில் நன்னா தேர்ந்திருந்தார். அவரோட பசங்கள்லாம் காசியில் வேதம் படித்தா, காசியில் வேதங்கள்லாம் கற்று முடித்து அப்பா கூட இருக்கணும், அம்மா கூட இருக்கணும், ஃபேமிலி கூட இருக்கணும்னு வந்துட்டா. இவ எல்லாமே வேத கைங்கரியம் பண்ணிட்டுருக்கா சதாராவில். வசதி அப்படின்னா கிடையாது. பொதுவாக ஒன்று சொல்லுவோம், சரஸ்வதி இருக்கிற இடத்துல மகாலட்சுமி இருக்க மாட்டா அப்படிம்ப. கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? சரஸ்வதின்னா சரஸ்வதி தேவியோட அருள் அப்படின்னா நல்ல ஒரு ஒரு வாக்கு வன்மை, ஒரு வேதம் பாடுறது, வேதம் சொல்கிறது, இதெல்லாம் ஒரு இந்த மாதிரி ஆர்ட் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கலை இருந்ததுன்னா அந்த இடத்துல மகாலட்சுமியோட ஆதிக்கம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். இதைத்தான் பழைய படத்தில் சொல்லுவேன், சேர்ந்தே இருப்பது புலமையும் வறுமையும் அப்படிம்பா. ஒரு நல்ல ஸ்கில் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா அந்த ஸ்கில்னால் நம்ம சம்பாதிச்சு மேலே வரலான்னா காசு சேராது, நமக்கு அந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்காது. இந்த வேத பிராமணர் பார்த்தோமே சதாராவில், அப்படிதான் ரொம்ப கஷ்டம் அவருக்கு. ஏதோ பழப்பு ஓடின்னு இருந்தது. அப்போ தான் Periyava கேம்ப் வந்திருக்கார் சதாராவில். மகாபெரிவாளோட வேதம் அப்படிங்கிறது என்றைக்கும் பிரிக்கவே முடியாது. mahaperiyava வந்து சொல்லுவா, என்னோட ரெண்டு கண்கள் அப்படின்னா ஒன்று வேத சம்ரக்ஷணம், இன்னொன்று கோ சம்ரக்ஷணம் அப்படிம்பா. இந்த ஏழை பிராமணர் வேதம் கற்றவர் கஷ்டப்படுறார், பொருளாதாரத்தில் ரொம்ப நசிஞ்சு போயிருக்கார் அப்படிங்கிற தகவல் மகாபெரிவாளுக்கு தெரியாமல் இருக்குமா? பெரிய பார்வைக்கும் அந்த தகவல் அவரோட காதில் விழுந்தது. ஒரு வேதம் கற்ற ஒருத்தர் வந்து இவ்வளோ கஷ்டப்படலாமா, குடும்பத்தை வச்சுட்டு இவ்வளோ தவிக்கலாமா, அவருக்கு திரவியம் நிறைய கிடைக்கணுமே, தாராளமாக கிடைக்கணுமே, அவர் குடும்பத்தை நன்னா நகர்த்தணுமே அப்படின்னு mahaperiyava மனசில் ஓடுறது. இப்போ இந்த சதாராவில் mahaperiyava கேம்ப் இருக்கிற போது தமிழ்நாட்டிலேருந்து, ஒரு பெங்களூர்லேருந்து, ஆந்திராவிலேருந்து நிறைய பிராமணாலாம், நிறைய பக்தர்கள்லாம் மகாபெரிவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தார். சாதாரணமாக Periyava ளை எங்கே இருந்தாலுமே தேடி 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 போய் தரிசனம் பண்ணுவாள் பல அன்பர்கள். அதுபோல் இந்த தமிழ்நாட்டிலேருந்து பல அன்பர்கள் சதாராவுக்கு Periyava ளை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தார். அந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சதாராவில் ஒரு சவுத் இண்டியன் ஹோட்டல் அப்படிங்கிறது கிடையாது. ஹோட்டல்லாம் இருந்தது. இப்போ நமக்கெல்லாம் என்ன வேணும் சாப்பாடு? தமிழ்நாட்டில் வாடுறோம் அப்படின்னா நமக்கெல்லாம் சாம்பார், ரசம், ஒரு கறி கூட்டு இது இருக்கணும். சப்பாத்தியை சாப்பிட்றது அதெல்லாம் நமக்கு சாப்பிட்றோம், வேறு வழி இல்லைன்னா நம்ம சாப்பிட்றோம். ஆனால் அது எந்த அளவுக்கு நமக்கு ஒத்துக்குன்னு சொல்ல முடியாது. நமக்கெல்லாம் ஒரு சௌகரியமான சாப்பாடு அப்படின்னா ஒரு சாம்பார், ரசம், ஒரு கறி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது கொடுக்கறதுக்கு சதாராவில் ஹோட்டல் கிடையாது. ஸோ அங்கே இருக்கிற தமிழ்நாட்டிலேருந்து போகிறவாள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்ன கிடைக்கிறதோ அதை சாப்பிட்டுண்டு அந்த மாதிரி இருந்திருந்தா. அப்போ mahaperiyava இவற்றை சொன்னார். யார்கிட்ட? அந்த ஏழை பிராமணர்கிட்ட சொன்னார். ஒரு நாள் கூப்பிட்டு பேசுகிறாராம், இங்கே நிறைய பேர் வரா, எல்லாருக்கும் சாப்பாடு கிடைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீ என்ன பண்ண, இவாளுக்கெல்லாம் சமைச்சு போடு, இவளுக்கெல்லாம் வரவளுக்கெல்லாம் சமைச்சு போடு, உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் நான் வாங்கி தரத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன். சமைக்கிறதுக்கு பாத்திரம் வேணுமா, ஒரு அடுப்பு வேணுமா, ஒரு இட்லி வைக்கிறதுக்கு தானே இட்லி பானை வேணுமா, உனக்கு என்ன வேணுமோ நான் வாங்கி தரேன், நீங்கள் வரவாளுக்கெல்லாம் சமைச்சு போட அப்படிங்கிறா Periyava. சமைச்சு போடன்னா ஃப்ரீயாக, அதுக்கு என்ன ஏற்பாடோ Periyava பண்ணுறேன் அப்படிங்கிற. இதுக்கு பேர் கிட்டத்தட்ட பார்த்தா அன்னதானம். Maha periyava எந்த இடத்துல கேம்ப் இருந்தாலுமே அந்த இடத்துல அன்னதானம் அப்படிங்கிறது பிரதானமாக இருக்கும். அதில் எந்த விதமான குறையும் இருக்காது. அன்னதானம் வரிசையாக போயிட்டே இருக்கும், நேரம் பார்க்காம கொடுத்துட்டே இருப்பாள், போட்டுட்டே இருப்பாள், அன்னதானம் போட்டுட்டே இருப்பாள். இங்கே சதாராவில் அன்னதானம் இல்லை, ஒன்றும் போட முடியல, அதற்கேற்ற வசதி இல்லை, சமைக்கிறவ இல்லை, பொருள் இல்லை அப்படிங்கிறதுனால போடாமல் இருந்திருக்கு. இப்போ mahaperiyava அவர்கிட்ட சொல்லிட்டார், நீ எல்லாம் போட ஆரம்பிச்சுடு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், என்ன உண்டு பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற. Maha periyava மனசில் என்ன ஓடுறது, இந்த ஏழை பிராமணருக்கு ஏதேனும் ஒரு விதத்தில் நாம் உதவியாகணும், அவருக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு மகாபெரிவாளுக்கு ஒரு ஆசை. அந்த பிராமணர்கிட்டே கேட்ட உடனே அந்த பிராமணருக்கும் சந்தோஷம். என்ன காரணம்? Maha periyava சொல்கிற, பொதுவாக ஒரு அன்னதானம் அப்படிங்கிறது, அன்னதானம் கொடுக்கறதே ஒரு ஸ்பெஷல், ஒரு சிறப்பு. அதுவும் mahaperiyava சொல்லி ஒரு அன்னதானத்தை நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறது அந்த பிராமணருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதன் தொடர்ச்சி என்ன, அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.